இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு தான் தேர்தல் ஆணையம் அதிரடி அறிவிப்பு, மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தலைவராக அறியப்பட்டவர், அரசியல்வாதியாக அறியப்பட்டவர் அப்படின்னா அது ஓபிஎஸ் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அது என்ன காரணம், யார் வெளியேற்றியது, எதற்காண்டி வெளியேற்றப்பட்டார், அவர் அங்கே இருந்திருந்தால் என்ன பிரச்சனை என்பது வந்திருக்கும், யார் யாருக்கு பதவிகள் பறிபோயிருக்கும் அப்படிங்கிற தகவல் அவங்க அனைவருக்கும் தெரியும். இப்போ ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். அதாவது அவரே அதிமுகவிலிருந்து ஒரு கட்சியிலிருந்து எனக்கு இந்த கட்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேறொரு கட்சிக்கு போயிருந்தால் அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு உரிமை கோருவது மிக மிக ஒரு தவறான ஒரு விஷயம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் இன்று வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்குமே போகல, புதிதாக ஒரு கட்சியும் ஆரம்பிக்கல. ஏன் அவர் நினைத்தால் புதிதாக கட்சி ஆரம்பிக்க முடியாதா அப்படின்னு பார்த்தா முடியும். அவர் உடம்பிலே ஓடுவது அதிமுகவுடைய ரத்தம். அதனால் அந்த அதிமுகவிற்கு எதிராக புதிதாக கட்சி என்பது ஆரம்பிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இரட்டை இலை எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்வது எந்த விதத்தில் தவறு அப்படின்னு பார்த்தோம்னா தவறு என்பது எதுவும் கிடையாது. ஏன்னா அதிமுகவிற்காண்டி அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் அரசியல் எப்பொழுது நுழைந்தாரோ அப்பொழுதிருந்து அவர் வெளியேற்றப்படக்கூடிய அந்த சமயம் வரைக்கும் அதிமுகவிற்காண்டி உழைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவிலே பல முக்கியமான பொறுப்புகள், தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிமுகவிலே பொருளாளர் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பதவிகளையும் வகித்திருக்கிறார். அதிமுக பல நேரங்களிலே வெற்றி அடைந்ததற்கு ஓபிஎஸ் மிக மிக ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் உரிமை கோருவது எந்த விதத்திலும் தவறு என்பது கிடையாது. அதற்காண்டிதான் நீதிமன்றங்களிலே வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கிலே ஓபிஎஸ் உடைய கருத்துக்களை கேட்காமல் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதிக்கு முன்பாகவே எழுத்துப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றங்களே அவங்களுடைய வாதங்களை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் வருகின்ற 23ஆம் தேதி ஓபிஎஸ் மற்றும் இன்னொரு நபர் இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தார். அந்த நபர் அதே போல எடப்பாடி பழனிசாமி. இந்த மூவருமே டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பிற்பகல் 3 மணி அளவில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி தற்போது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அதிரடியான ஒரு தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவே ஓபிஎஸ் தரப்பு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் பலமுறை சொன்னார். அப்ப தேர்தல் ஆணையம் கேட்கல. இப்ப நீதிமன்றத்தின் உத்தரவின் பேர்ல வேற வழி இல்லாமல் ஓபிஎஸ்ஸையும் அழைத்து வைத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த இடத்திலே ஓபிஎஸ் உடைய கை என்பது ஓங்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆகமத்தில் இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்குவதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.